ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் அறுபத்தி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஆர் எனக்கென்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினிற் சொன்ன ராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என்னாவியும் சிந்தையுமே. ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் என்மை பொருள் தெரிய பாரினிற் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினிற் சென்று பணிந்தது என்னாவியும் சிந்தையுமே. அர்த்தம் இருக்கிறது மாயன் பல லீலைகளை செய்த கண்ணன். அவர் என்ன பண்ணார்? அன்று ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின், அன்று தெய் ஐவர்கள்னா பஞ்சபாண்டவர்களுடைய தேரில், அர்ஜுனுடைய தேரில் பஞ்சபாண்டவர்களே போட்டார். ஐ அர்ஜுனுடைய தேரில் செப்பிய சொன்ன கீதையின் செம்மை பொருள் தெரிய, அதனுடைய கீ கீதையினுடைய உண்மையான பொருள், உண்மையான இன்டென்ஷன் புரிஞ்சதா? அது என் கீதையினுடைய குறிக்கோள் என்ன என்பதை பாரி நிற்சொன்ன ராமானுசனை பணியும். புரியுதா உங்களுக்கு? என்ன எழுதியிருக்கார்? லீலைகள் செய்கின்ற கண்ணன் அன்று பாரதப்போரில் அர்ஜுனனுடைய தேரில் இருந்து சொன்ன கீதையின் உண்மை பொருளை இந்த உலக உலகோர்க்கு சொன்ன, பாரி சொன்ன உலகோர்க்கு சொன்ன ராமானுசனை, அப்படிப்பட்ட ராமானுசரை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது. ராமானுசரை பணிகின்ற நல்லவர்கள் அவர்களுடைய பெருமையில் அவர்களுடைய திருக்குணங்களில் போய் என்னுடைய சென் சிந்தை சென்று பணிந்தது, அடங்கியது. என் ஆவியும் சிந்தையுமே, என்னுடைய ஆத்மாவும் என்னுடைய சிந்தையும் சிந்தனைகளும். ஆத்மாவும் போட்டிருக்கார் பாருங்க, என்னுடைய சிந்தனையும் போட்டிருந்தால் முடிஞ்சு போச்சு, நமக்கெல்லாம் சிந்தனை தான். ஆனால் இவர் ஆத் என் ஆவியும் சிந்தையுமே பணிந்தது. எதில்? இது மாதிரி ராமானுஜருடைய அடியார்களுடைய நல்ல குணங்களில் போய் படிந்தது. ராமானுஜர் என்ன பண்ணார்? கண்ணன் அருளி செய்த கீதையின் பொருளை உலகுக்கு புரியும்படியாக சொன்னார். இந்த இந்த சீக்வன்ஸில் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர் சொல் சொல்லில் சொல்லப்போனால் ஆர் ஆர் எனக்கு இன்று நிகர், எனக்கு யார் தான் நிகர் இந்த உலகத்தில்? சொன்னால் சொல்ல சொல்லில் சொல்லப்போனால் எனக்கு இந்த உலகத்தில் நிகர் யாரும் இல்லை, எனக்கு இந்த உலகத்தில் நிகர் ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? இதான் பாசுரத்தோட பொருள். பாசுரத்தம் படிச்சுடலாமா? ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினிற் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினிற் சென்று பணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.